இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
எங்களுடன் நேரடியாகவோ நேரடியாக அல்லாஹ் ஏன் பேசக்கூடாது, அல்லது எங்களிடம் ஏதேனும் ஒரு சான்று ஏன் வரக்கூடாது என்று அறியாதவர்கள் கேட்கிறார்கள். இந்த அறியாதவர்கள் அறியாதவர்கள்ன்றவங்களா யார்? நம்ம ஆளுங்க. இவங்க பெரிய புத்திசாலிங்கன்னு இவங்க நினச்சிக்கிறாங்க. அல்லாஹ் இவங்களை பேசும்போதெல்லாம் என்னங்கிறான், முட்டா முட்டாள்கள், மக்கு பசங்க, மக்கு பாய்ஸ் கேட்குறாங்க, இப்படி கேட்குறாங்க. என்னன்னு கேட்குறாங்க, ஏன் அல்லாஹ் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவங்ககிட்ட மட்டும்தான் பேசுவானா, எங்ககிட்ட பேச மாட்டானா? இப்போ இது வந்து அற்ப கேள்வி. இது இது யார் கேட்டாங்க? பனி இஸ்ராயல்கள் கேட்டாங்களா? மூசா நபி போய் மேலே மே அவர் அதுதான் அவர் மட்டும் தனியாக போயிட்டு மேலே போயிட்டு மேலே போயிட்டு வர்றது, கீழே போயிட்டு வாங்கன்றான். அல்லாஹ் இவங்களை விட்டுட்டான், நாங்களும் வரோன்ட்டு ரசூலா கூப்பிட்டு போயிருந்தா அவங்களுக்கு என்னாச்சு? அடித்து பேந்த பேந்த இதெல்லாம் எல்லாம் மயக்கம் போட்டு உயிரோட செத்தாங்களா? வந்த சவுண்டுக்கு அல்லாவுடைய சவுண்டும் எல்லாருனாலையும் கேட்க முடியாது. நம்ம பாட்டுக்கு நபி கூப்பிட்ற நபி கூப்பிட்டா கூப்பிட்டாலும் நம்மளாம் போயிடக்கூடாது. ஏன்னா அவ்வளோ இதாயிரும். என்ன கோபத்தில் நபி கூப்பிட்டாருன்னு வச்சுக்கோங்க, வாங்கடா கூப்பிட்டு போகிறேன்ட்டு, வேணா விட்டுருங்க பரவாயில்ல நாங்கள் இங்கே இருக்கிறோன்றணும். ஏன்னா நபியுடைய பவர் மாறிடும், நபியோடைய உடம்பெல்லாம் வந்து ஆல்டர் பண்ணிடுவான், அவங்களுடைய கெப்பாசிட்டி வந்து ஹை கெப்பாசிட்டியாக மாறிடும். அதனால் இவங்க வந்து கேட்குறாங்க இப்படி. அது அல்லாஹ் சொல்கிறான், இவ்வாறே இவர்களுக்கு முன்பு சென்றவர்களும் கூறிக்கொண்டிருந்தார்கள். இது என்னடா பொழப்பா இருக்குது, இதுக்கு முன்னாடி இருந்த பயலுகளும் இப்படி தான் கேட்டாங்க. யார்? பனி இஸ்ராயல்கள். நேர்வழி தவறி இந்த மக்கள் அனைவரின் மனப்பாங்கும் எப்பொழுதும் ஒரே மாதிரியாக இருக்கிறது. இந்த வழிகேட்டில் இருக்கிறவனுங்கெல்லாம் ஒரே மாதிரி தான் யோசிக்கிறாங்க அப்படின்ட்டு அல்லாஹ் சொல்கிறான். உறுதியாக நம்புவோருக்கு சான்றுகளை மிக தெளிவாக நாம் விளக்கு காட்டிவிட்டோம். இப்போ இந்த இடத்துல இன்னொரு மெசேஜும் நம்ம புரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, அல்லாஹ் என்ன சொல்கிறான், வழிகேட்டில் இருக்கிறவங்கெல்லாம் ஒரே மாதிரி சிந்திக்கிறாங்கங்கிறாங்களா? அப்போது வழிகேட்டில் இருந்தவன் எப்படிலாம் சிந்திச்சான்ட்டு குர்ஆன் நமக்கு சொல்லிருச்சா? இதை தான் நம்ம பிடிச்சிக்கணும். இது பிடிச்சிக்கும் போது இன்றைக்கி ஊரில் இருக்கிறவன் எப்படி சிந்திப்பான், இப்படி தான் சிந்திப்பான். அவனுக்கு மாற்றியெல்லாம் சிந்திக்க தெரியாது. புரியுதா? இப்போ ரசூல்லா பிரச்சாரம் செய்யும்போது எதிரி என்னென்னலாம் பண்ணான், அந்த பிரச்சாரத்தை வந்து எப்படிலாம் தடுத்தானோ அதே மெ மெத்தடு தான் இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயும் யூஸ் பண்ணப்படும். ஷேப் மாதிரி இருக்கும். அன்றைக்கி வந்து அவன் போ செவுத்தில் எழுதி போட்டான்னா இன்றைக்கி வந்து ஃபேஸ்புக்கில் எழுதுவான். புரியுதா? அன்றைக்கி வந்து நாலு பேரை நிற்க வச்சு சொன்னான்னா இன்றைக்கி வந்து நியூஸ் பேப்பரில் போடுவான். மக்கள்கிட்ட மெசேஜ் கொண்டு போகிறது தானே.
புரியுதா? அன்றைக்கி வந்து தண்டோரா போட்டு பேசினான்னா இன்றைக்கி வந்து டிவி சேனலில் வந்து பேசுவான். இவ்வளோதான் அந்த பொசிஷன் மாதிரி இருக்குமே தவிர சேட்டை எல்லாமே அதே தான் இருக்கும். இப்போ அதனால் இது ஒரு முக்கியமான மெசேஜ் அல்லாஹ் நமக்கு க்ளூ கொடுக்குறான். இந்த மென்டலுங்க எல்லாருமே என்ன நினைக்கிற, பழைய ஆள் அப்படி யோசிச்சான், புது ஆள் இப்படி யோசிப்பான் அப்படிலாம் நினைக்கக்கூடாது. எல்லா ஆளும் இப்படி தான் இருப்பான். நல்லவங்க மேலே பழி போடுறானுங்களா? அன்னை அன்னைக்கு போட்டானுங்களா? இன்றைக்கும் நல்லவங்க மேலே பழி போடுறாங்களா? உண்மை சொல்லி நம்மளை வந்து வீழ்த்தவே முடியாது, பொய் சொல்லி தான் நம்மளை வீழ்த்த முடியும். நான் ரசூல்லா வந்து உண்மை சொல்லி வீழ்த்த முடியுமா? இவர் அல்லாவுடைய தூதர் தான், ஆனால் நீங்களாம் ஏற்றுக்காதீங்கன்னு அபூஜஹல் சொல்ல முடியுமா? வேறு என்ன மாதிரி இவர் ஏமாத்துறாரு, அதனால் அல்லாவுடைய தூதர் இல்லைம்மா. ஆனால் அவன் என்ன நம்பி வச்சுருந்தான் ரசூல்லா பற்றி? தெளிவாக தெரியும் அவனுக்கு. இவர் அல்லாவுடைய தூதருங்கிறதுனால தான் அவன் எதிர்க்கிறான். இவர் அல்லாவுடைய தூதர் இல்லைன்னு வச்சுக்கோ, அப்போ டீல் பேசியிருப்போம், பார்ட்னர்ஷிப்பு, உனக்கு பாதி எனக்கு பாதி. இப்படி தான் திருட்டு பசங்க ரெண்டு பேரும் பார்ட்னர்ஷிப் பேசுனாங்க. யார்? முசைலமாவும் சஜாவும். அந்த நீ அவனும் ஃப்ராடு இவனும் ஃப்ராடு, ரெண்டு பேரும் போயினாங்க. நான் அல்லாவுடைய தூதர் அப்படின்னா நாங்களும் அதே தூதர் தான். எவ்வளோ எவ்வளோ வேணும்னு ஃபிஃப்டி ஃபிஃப்டி, இல்லை இல்லை சிக்ஸ்டி ஃபார்ட்டின்னு வச்சு. இது என்ன இது? இப்படி இப்படி தான் அல்லாவுடைய தூதர்கள் டீல் பேசிக்குவாங்களா? கடைசியாக அவங்க டீல் போச்சு, இவனையும் ஏமாற்ற பார்த்தா அவளும் ஏமாற்ற பார்த்தா அது என்னமோ ஆச்சு. அது அது மாதிரி சீரீஸில் மொத்தத்தில் என்ன அப்படின்னா அல்லாஹ் வந்து சொல்கிறான், இந்த அற்புதம் கேட்குறாங்க. அற்புதம் ஏன் அல்லாஹ் கொடுக்கல அப்படின்னா, குரானில் வந்து அற்புதம் வாங்கின ஆட்களுடைய லிஸ்ட்டெல்லாம் இருக்குது. என்னன்னா அற்புதம் வந்துருச்சுன்னா அன்றைக்கே ஏற்றுக்கணும். இப்போ இவங்களுக்கு டைம் கொடுத்தாங்களா முஸ்லீம் ஆகிறதுக்கு? கொடுக்கல. ரசூல்லா அப்படியே விட்டாங்க. காலித் பின் வலீத் எப்போ முஸ்லீம் ஆனார்? கடைசி, அதாவது கிட்டத்தட்ட உதைபியாவுடைய அந்த டைமில் வந்து முஸ்லீம் ஆகிறார். கிட்டத்தட்ட எவ்வளோ வருஷம்? மக்கால பதிமூணு வருஷம், உதைபியா ஒரு ஆறு வருஷம், பத்தொம்போது வருஷம் கழிச்சு ஒரு இஸ்லாத்துக்கு வர்றார். பத்தொம்போது வருஷம் ரசூல்லாவை வந்து எதிர்க்கிறாரு. அல்லாஹ் விட்டு வச்சான். ஆனால் அற்புதம் அனுப்பிட்டாருன்னு வச்சுக்கோ, அதே நான் அந்த டைமும் ஏற்றுக்கணும். அடுத்த நாள் காலையில் நீங்கள் உயிரோடு இருக்க மாட்டேன், அழிச்சிருவோம் அன்றைக்கே காலி. அற்புதம் சும்மா கொடுத்துட்டு அதை நான் ஏற்றுக்க மாட்டேன், இதில் சந்தேகம் இருக்குன்னுலாம் பேச முடியாது. ஏற்றுக்கலைன்னா அப்பயே அவுட்டு. சாலி நபி ஒட்டகம் கேட்பாங்க, ஒட்டகம் கொண்டாந்து கொடுத்துருவாங்க. ஒட்டகத்தை ஏற்றுக்கலை அப்படின்னா அதோட காலி. ஒட்டகம் அவங்க சொன்னது என்ன, பாறை, அந்த பாறை ஒட்டக குட்டி போடணும். எப்படி கல் ஒரு ஒட்டகத்தை குட்டியாக போடணும், வர்ற ஒட்டகம் பெருசாக இருக்கணும், அதுவும் பொம்பளையாக இருக்கணும், அதுவும் செனையாக இருக்கணும். எப்படி இது நடந்துச்சு? இவ்வளோதான் உங்களுக்கு அப்படின்னுச்சு. கண்ணு முன்னாடி மலை பிளந்துச்சு, கல்லுலேருந்து ஒரு ஒட்டகம் வெளியே வந்துச்சு, பெண் ஒட்டகம் செனையாகவும் இருக்குது, அப்படி சுற்றுது. அதுக்கப்புறம் அல்லாஹ் சொன்னது என்ன, இந்த ஒட்டகத்தை பார்த்துட்டீங்களா ஈமான் கொள்ளுங்க. இவனுங்க என்ன பண்ணானுங்க, அந்த ஒட்டகத்தை கொன்னானுங்க. கொன்னவங்கள ஒரே ஒரு சவுண்டு தான் கொடுத்தான், காலி. ஊரில் ஒருத்தன் இல்லை காஃபிர். அப்போ அதனால அல்லாஹ் வந்து அனுப்பாமல் இருந்தது எது? சா அற்புதம் கொடுக்காம இருந்தது கிஃப்ட்டு இந்த மக்களுக்கு. ஏன்னா எத்தனை பேர் இஸ்லாத்துக்கு வந்தாங்க பின்னாடி, கிட்டத்தட்ட மக்கா ஃபுல்லாகவே மாறிடுச்சு. அதில் இப்போ அவங்க அற்புதம் கேட்டதை பற்றி அண்ணாமலேயும் வரும், பனி இஸ்ராயல்லையும் வரும், அவங்க என்னென்ன அற்புதம் கேட்டாங்கன்ட்டு. அடுத்த வசனம் அல்லாஹ் சொல்கிறான், சத்திய ஞானத்துடன் சத்தியத்துடன் நற்செய்தியை அறிவிப்பவராகவும் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவராகவும் உம்மை நிச்சயமாக நாம் அனுப்பியிருக்கின்றோம். இதைவிட தெளிவான சான்று வேறு என்ன இருக்க முடியும்? நரகத்துடனேயே தங்களை இணைத்து கொண்டவர்களை பற்றி நீர் வினவப்பட மாட்டீர். அல்லாஹ் என்ன சொல்கிறான்? அற்புதம் சான்று வேணும், அற்புதம் வேணும்னு கேட்குறாங்கல்ல, ஏன் இந்த நபி இருக்கிறாரா அது போதாதா? அதாவது ஒரு நேர்மையாக நல்ல மனசு இருக்கக்கூடியவன், ஒரு நடுநிலையாக ஆராய்ச்சி பண்ணக்கூடியவனுக்கு ரசூல்லாவுடைய பேச்சை வச்சே புரிஞ்சுக்க முடியலையா இதெல்லாம் உண்மைன்ட்டு, இது அல்லாவுடைய தீன் உண்மைன்ட்டு இவருடைய செயல்பாடுகளை பார்த்தே கண்டுபிடிக்க முடியலையா? வாழ்க்கை பூரா ரசூல்லா உண்மை பேசினாருன்ட்டு இவனுங்களே சொல்கிறாங்க. வாழ்க்கையில் இது வரைக்கும் பொய்யே பேசாத ஆள் எடுத்த உடனே உலக பொய், உலகமாக பொய்யை பேசுவாரா? பொய்யிலே பெரிய பொய் அது, அல்லாஹ் கடவுள் பேரில் இட்டு கட்டுறது. உதாரணத்துக்கு இப்போ நம்ம சாதாரணமாக பொய் ஏகப்பட்ட பொய் பேசுவோம். என்னம்போ ஏதோ ஒன்று செஞ்சுட்டு இது யார் உடைச்சான்னு நான் உடைச்சம்போ இல்லம்போ. இப்போ நம்மளை நம்பவே மாட்டாங்கங்கும்போது கடைசியாக நம்புவோம், அல்லா மேலே சத்தியமாக நான் இது சொல்கிறேன் உண்மைம்போம். அப்போ என்ன அர்த்தம்? இவன் என்னதான் ஃப்ராடு இருந்தாலும் அல்லா மேலே கடவுளை முன்னாடி வச்சு சொல்கிறான். இந்த ஸ்டேஜில் இவன் பொய் பேசாமல் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை இவன் சொல்கிறது உண்மையாக இருக்கும்னு நம்புவோம். இப்போ நம்முடைய உச்சகச்ச பவரே அதுதான். இவர் வாழ்க்கை பூரா பொய்யே பேசினதில்லை, சின்ன விஷயத்திலேயே பொய் பேசாதவர் எடுத்தோன்னு இவ்வளோ பெரிய பொய்யை பேசுவாரா? அப்போ பொய் பேசலாம், எடுத்தோன்னே சின்ன பொய் தானே பேசுவார். அவ்வளோ வாழ்க்கையிலே பொய் பேசாத, வியாபாரத்தில் பொய் பேசலை, வாழ்ந்து பொய் பேசலை, தமாசுக்கு பேசலை, லொல்லுக்கு பேசலை, எதுக்குமே பேசாத ஒருத்தர் எடுத்தோன்னு இவ்வளோ பெரிய பொய், நான் அல்லாவுடைய தூதர், எனக்கு வானத்திலிருந்து செய்தி வருது, இதை பேசுவாரா? இப்போ எல்லாருக்குமே தெரியும் பொய்யர்னு. அந்த அந்த இதில் கூட வரும்ல, வலீத் பின் முகீரா வந்து ஐடியா கொடுப்பான்ல இவர்கிட்ட, அபூஜஹல்கிட்ட, இவர் என்னன்னு பண்ணலாம், சூனியக்காரன்னு சொல்லிடலாமா, பொய்யர்னு சொல்லலாமா? பொய்யர்னு சொ ஆ பொய்யர்னு சொன்னால் எவன் நம்புவான்? அப்போ என்ன அர்த்தம்? அவர் உண்மையாளர்னு நம்புகிறாங்க. அவர் சொன்ன உண்மையாளர், அவர் பேசுகிற பேச்சு என்ன, அல்லாவுடைய தூதர், அப்போ அதுவும் உண்மைன்னு தானே இவனுங்க நம்பி இருக்கிறானுங்க. அப்போ இவரை எப்படி ஏமாத்தலாம், மக்கள்கிட்ட சொல்லி எப்படி குழப்பத்தை ஏற்படுத்தலாம்னு தான் அவங்க பார்த்தாங்க. அப்போ அல்லாஹ் சொல்கிறான், ஏன் இவர் பார்த்தாதான் அவங்களுக்கு சான்று இருக்குது. இதே ரசூல்லாவை விட்டுட்டு வேற யாரையாவது அனுப்பியிருந்தான்னு வைங்க அல்லாவுடைய தூதரா, அப்போ வேணா கொஞ்சம் அல்ல. ஆனால் அவர் அல்லா தூதரா அனுப்புனா கண்டிப்பாக அந்த குவாலிஃபிகேஷன் அவங்களுக்கு இருந்திருக்கும், அது வேற விஷயம். ஒருவேளை ஒரு கெட்டவரை வந்து அல்லாஹ் வந்து தூய்மைப்படுத்தி அதுக்கப்புறம் நல்லவராக மாற்றி அதுக்கப்புறம் அவரை தூ தூதராக அனுப்புனான்னு வச்சுக்கோ, அப்போ வேணால் மக்களுக்கு வந்து குழப்பத்தை ஏற்படுத்தும். ஒருவேளை அவன் அன்னைக்கு விளாண்ட மாதிரியே இன்றைக்கும் விளாட்றானோ, அன்றைக்கி இப்படி தானே ஒரு காமெடி பண்ணான், எல்லோரும் வாங்க எங்கள் வீட்டில் சாப்பாடு தரேன்ட்டு உள்ளே போய் கூப்பிட்டு போனான். பார்த்தா வீட்டில் ஒன்றுமே இல்லை. கேட்டால் என்னங்கிறான், சும்மா தமாசு பண்ணேன் அப்படிமா. அப்போ இதுவும் தமாஷா இருக்குமோ, பத்து நாள் நம்மளை நம்ப வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்மளை முட்டாளுன்னு நினைப்போம். இப்படி நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க. இவர் பேசுனா சீரியஸாக மட்டும்தான் பேசுவாருன்னு இருக்குல்ல, இவரே போதும், இவரை வச்சு தான் எல்லாருமே ஏற்றுக்கிட்டாங்க.